நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
கூண்டிலே நிறுத்தி விசாரித்த பொழுது நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று நீதிபதி கேட்டிருக்கிறார். நான் திமுகவின் மாவட்ட செயலாளர் என்று பதில். அப்படியென்றால் நீதிபதி கேட்டதற்கு அவர் சொன்ன பதில், உங்கள் நிர்வாகத்தில் மாவட்ட கலெக்டரை போல என் கட்சிக்கு நான் தான் கலெக்டர் என்று சொல்கிறார். இதை நாம் சொல்வதற்கு காரணம், இது மிகுந்த பொறுப்புள்ள ஒரு பொறுப்பு, ஒரு இலக்கணமாக பலருக்கு வழிகாட்டியாக பல்வேறு பணிகள் இன்றைக்கு அமைச்சர் என்ற வகையில் இரண்டு முக்கியமான பொறுப்புகளை இலாக்காக்களை வைத்திருந்தாலும் இந்த கூட்டத்திற்கு சரியான நேரத்தில் வந்து சேர வேண்டும் என்று வந்திருக்கிற அவருடைய பொறுப்புணர்ச்சியை அதை சுட்டிக்காட்டுகின்றது. குறிப்பாக அடுத்த தலைமுறையை கூர்தீட்டப்பட்ட வேல்களாக உருவாக்க வேண்டும் என்பதும் பாராட்டப்பட வேண்டியது. கூடாரம் தேர்தல் அரசியல் என்பதும் தேர்தலிலே நாம் போட்டியிடுவது என்பதும் தொண்டர் காரல் மார்க்ஸ் சொல்வார், அறிஞர் அண்ணா அவர்கள் அதையே வலியுறுத்தினார்கள். அதிகாரம் எந்த வர்க்கத்தின் கையில் இருக்கிறதோ அந்த வர்க்கத்திற்கு ஆதரவாகவும் சாதகமாகவும் தான் ஒரு அரசாங்கம் செயல்படும். இந்த நாட்டிலே ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் உரிமைகள் வேண்டுமென்றால் அரசாங்கத்தை நடத்துகிற ஆட்சி இயந்திரத்தை கையிலே வைத்து சட்டங்களை இயற்றுகிற மன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் தேர்தலிலே போட்டியிடுகிறோமே தவிர அது மட்டுமே இலக்கு அல்ல. சிலவற்றை நான் பின்னோக்கி செல்ல வேண்டியிருக்கிறது. இது பொதுக்கூட்டம் அல்ல, பாசறை கூட்டம் என்று இளைஞரணியை கொண்டு தம்பி தலைப்பு தந்திருக்கிற காரணத்தினால் சொல்ல விரும்புகிறேன். குறிப்பாக இளைஞர்களுக்கு, இந்த கட்சியிலே நான் இருந்தால் எனக்கு ஏதாவது கிடைக்கும் என்பதற்காக என்று சொல்கிறவர்கள் இங்கு யாரும் இல்லை. இதில் இணைந்தால் எளிதாக எனக்கு பதவிகள் கிடைக்கும் என்பதற்காக சேர்ந்தேன் என்று சொல்லுகிறவர்கள் இங்கு யாரும் இல்லை. இங்கே ஸ்ரீலங்கா சொன்னதைப் போல அடியும் உதையும் முறைகளை எதிர்கொண்ட தோழர்கள் நிரம்பிய கூடாரம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற போது இதில் வாழ்ந்தவர்களும் வளர்ந்தவர்களும் மட்டுமல்ல, இன்றைக்கு வருகின்றவர்களும் இணைகின்றவர்களும் கூட அதே உணர்வோடு தான் இருக்கிறார்கள் என்பதை நான் பெருமிதத்தோடு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இந்த இயக்கம் இல்லாமல் போயிருக்குமேனால் இந்த கேள்வி எழுப்ப வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு நூறு ஆண்டுகள் நெடிய வரலாறு உள்ள திராவிட பேரியக்கத்தினுடைய இன்றைய அரசியல் அடையாளம் என்ன காரணத்திற்காக என்று யோசிக்க வேண்டும். நான் அதற்கு முன்னால் இன்னொன்றை சொல்கிறேன். இனத்தை, மொழியை, பண்பாட்டை, மக்களை, மரபை, மண்ணை பாதுகாப்பது ஒரு இயக்கத்தினுடைய கடமை, குறிக்கோள் என்ற அடிப்படையில் தான் நாம் செயல்பட்டோம், இப்பொழுதும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் ஏன் குறிப்பிடுகிறோம் என்று சொன்னால், அந்த காலத்திலே நமக்கென்று அறுபது ஆண்டுகள் இருந்தன. பிரபவ சுக்ல என்று இருக்கும் அந்த ஆண்டுகள் ஒரு பெயர் கூட தமிழில் இருக்காது. நீங்கள் இப்பொழுது உங்கள் வீட்டிலே போய் நாட்காட்டியை பார்த்தால் தமிழ் ஆண்டு என்று போட்டிருப்பது தமிழ் பெயர் அல்ல, அது சமஸ்கிருதத்தினுடைய சொல். சரி, எத்தனை அறுபது ஆண்டுகள் வந்திருக்கின்றன இதுவரை யாராவது சொல்ல முடியுமா? நான் பிறந்து இரண்டாவது அறுபதாவது ஆண்டு ஆரம்பித்து வெளிப்படையாக சொன்னால், கலைஞர் பிறந்து இரண்டாவது அறுபதாவது ஆண்டு. இப்படி ஒருவர் எத்தனை அறுபது ஆண்டுகள் இந்த தமிழ் சமுதாயத்தில் கடந்திருக்கிறது என்பது தெரியவில்லை என்ற போது, ஏன் நமக்கென்று ஒரு கால கணக்கீடு இருக்கக்கூடாது என்ற அறிஞர்கள் கூடி முடிவெடுத்து, திமுகவை சார்ந்த யாரும் இல்லை. அப்போது திமுக என்பது இப்படி வளர்ந்த கட்சி அல்ல. மறைமலை அடிகள், தேவநேய பாவாணர் போன்ற மிகப்பெரிய தமிழ் அறிஞர்கள் எல்லாம் ஒன்று கூடி நமக்கென்று உள்ள ஒரு பெரிய அடையாளம் திருவள்ளுவர். அவர் பிறந்த ஆண்டை எப்படி கிறிஸ்து பிறந்த வருடத்தை எப்படி ஆண்டு கணக்கு என்று உலகம் கொண்டாடுகிறதோ அதுபோல திருவள்ளுவர் பிறந்த ஆண்டை நம்முடைய ஆண்டு கணக்காக கொள்வோம். சரி, திருவள்ளுவர் எப்போது பிறந்தார்? ஆராய்ச்சி நடக்கிறது. நமக்கு கிடைத்த உண்மை வரலாற்று ரீதியாக நிரூபிக்கப்பட்ட ஒன்று, கிறிஸ்து பிறப்பதற்கு முப்பத்தோரு ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்தவர் திருவள்ளுவர் என்பது தெரிகிறது. எல்லைக்குள் வாழ்கிற யாராக இருந்தாலும் அவர்களுக்காக பாடுபடுகிற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி என்கிறார் அல்லவா? அதைத்தான் அண்ணா சொன்னார். இந்த பூகோள பகுதிக்குள்ளே வாழ்கிற எல்லோரும் என்று ஒரு எழுத்தில், ஒற்றை எழுத்தில் ஒரு பொருளே மாறிவிட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் என்று வந்ததைப் போல இந்த சுயமரியாதை திருமண சட்டம் நிறைவேறுவதற்கு முன்னால் மசோதா தயாராகிறது. மசோதா மந்திரிக்கு தெரியும், மசோதா எனக்கு தெரியும், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியும். சட்டம் நிறைவேறுவதற்கு முன்னால் அதனுடைய முன்வடிவு, அதன் பெயர் மசோதா. சுயமரியாதை திருமணத்தை நிறைவேற்றுவதற்கு முன்பாக அந்த மசோதாவை அறிஞர் அண்ணா இன்றைய திராவிடர் கழகத்தின் தலைவர் ஐயா வீரமணியிடம் கொடுத்து பெரியாரிடம் காட்ட சொல்கிறார்.
பெரியாரிடம் போய் காட்டிவிட்டு வாருங்கள், இதைத்தான் நான் கொண்டு வரப்போகிறேன் என்று. பெரியார் அதை படித்துவிட்டு நான் இதில் ஒரு திருத்தம் செய்யலாமா என்கிறார். சொல்லுங்கள் ஐயா என்கிறார்கள். அதுல என்ன இருக்கிறது என்று சொன்னால், சுயமரியாதை திருமணம் என்பது சம்பிரதாயங்களை தவிர்த்து, சடங்குகளை தவிர்த்து, மாலை மாற்றிக்கொண்டு மங்கள நாணம் அணிவித்தால் அது திருமணம் என்று செல்லுபடியாகும். டையிங் ஆஃப் தாலி அன்கார்லண்டிங் என்று இருக்கிறது. பெரியார் என்ன செய்தார் தெரியுமா? அவர் ஒன்றும் கல்லூரிக்கெல்லாம் போகாதவர், சட்டம் படிக்காதவர். அந்த அண்டு என்பதை அடித்து விட்டு ஆர் என்று போட்டார். மங்கள நான் அணிவித்து மாலை அணிவித்தால் திருமணம் என்பதற்கு பதிலாக மாலை அணிவித்தாலோ மங்கள நான் அணிவித்தாலோ அது திருமணமாக மாறும், ஏதாவது ஒன்று செய்தாலும் போதும் என்று பெரியார் சொல்லி அது அண்ணாவுக்கு சென்று அண்ணா சொன்னார், இதற்குத்தான் ஐயாவுக்கு அனுப்பினேன், அவர்தானே இந்த எண்ணத்திற்கும் இந்த சுயமரியாதைக்கும் மூல காரணம் என்று சொன்னார். திமுகவின் ஒரு சிப்பாய் தான், நான் பணியாற்றுகிற இடம் வேறு. யார் இஞ்சியை திணிக்கிறார்களோ, யார் பணம் தர மறுக்கிறார்களோ அவர்கள் உட்கார்ந்து இருக்கிற போது நேருக்கு நேராக நின்று எதிர்த்து பேசுகிறேன் திமுகவின் சார்பாக என்றால் நானும் ஒரு சிப்பாய் தான், நீங்களும் களப்பணியாளர்கள் தான். நான் அதைத்தான் தொடக்கத்தில் சொன்னேன். சேகர் பாபு அமைச்சர் என்று எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை, அதில் ஒன்றும் வியப்பு இல்லை, அதில் ஒன்றும் தனிப்பட்ட அங்கீகாரமா என்று இல்லை. மாவட்ட செயலாளர் தலை வணங்குகிறேன். அவரை போல் ஒரு களப்பணியாளர் இந்த இயக்கத்திற்கு கிடைத்தது நமக்கு கிடைத்த பேரு, நான் பாராட்டுகின்றேன். இந்த கூட்டத்தை வெளியே நடத்தாமல் அரங்கத்தில் வைத்து வந்த கூட்டத்தில் அத்தனை பேர் இல்லை என்றாலும் இதுல ஒரு பகுதியினராவது இளைஞர்கள் இன்றைக்கு கூர்திட்டப்பட்ட வேளாக வெளியே செல்வார்களே, அதற்காக பாக முகவர்கள் இவ்வளவு காலம் இருந்த நிலை மாறி இன்றைக்கு நம்முடைய பொறுப்பு அதிகம் என்பதை உணர்ந்து சென்றால் தேர்தலில் நாம் வெற்றியை நோக்கி வேகமாக நடைபோடுகிறோம் என்றார். எல்லாம் சரியாக இருக்கிறது. ஆனால் பகையாளிகள் பதுங்கி இருக்கிறார்கள். என்ன மாதிரி வியூகம் வகுப்பார்கள் தெரியாது, எதை அவர்கள் மரபு மீறி வரம்பு மீறி செய்வார்கள் தெரியாது. ஆனால் எது வந்தாலும் மிசாவா கொடாவா தடாவா என்றாரே, மிசாவை பார்த்தவன் தான் நான். இவர்கள் எதை செய்தாலும் அதை எதிர்கொள்ளப் போகிற அடுத்த கட்ட போராளிகள் தியாகிகள் தான் எதிரே அமர்ந்திருக்கிறீர்கள். வெற்றி பெறுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து இந்நாள் உரையிலே சிறப்புரையாற்றிய நம்முடைய கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் என் திருச்சி சிவா அவர்களுக்கும், நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு கே சேகர்பாபு அவர்களுக்கும் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் வில்லிவாக்கம் அம்பத்தூர் பகுதி கழக செயலாளர் மற்றும் பாகமூவர் பகுமூவர் மற்றும் இளைஞரணி தம்பிமார்கள், B L A two, B L O, B L A Y, B L C அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மண்டபத்தை வழங்கிய நிறுவனருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்காக பாடுபட்ட இளைஞர்களுக்கு அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.